Good morning. நீங்கள் நன்றாயிருப்பதற்கு உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் ஒன்றை உங்களிடம் செய்ய சொல்லுகிறார். அது எல்லாராலும் விரும்பப்படுகிற ஒன்றாக இல்லாமல் இருக்கலாம். மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். உங்கள் நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமலும் இருக்கலாம். உங்களுடைய நண்பர்களோ கூட வேலை பார்க்கிறவர்களோ கடவுள் சொன்னதை செய்யும் பொழுது அதை ஏளனமாகவும் பார்க்கலாம். அல்லது நீங்கள் தேவன் சொன்னதை செய்யாதபடி பழைய ஏற்பாட்டு சவுலை போல வாழ்ந்திட மாட்டோம் என்று நீங்கள் உணர்ந்து வாழ வேண்டும். ஒன்றை செய்யும்படி தேவன் உங்களிடத்தில் சொல்லுகிறார் என்றால் உண்மையாய் அதில் செயல்படுங்கள். சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். மற்றவர்கள் உங்களை எவ்வாறு காண்கிறார் என்பதை காட்டிலும் தேவன் எப்படி உங்களை காண்கிறார் என்பதை குறித்து அக்கறையாக செயல்படுங்கள். அவர் ஒருவரே முக்கியமானவர் என்பதை உணர்ந்து இந்த நாளில் அர்ப்பணியுங்கள். ஒவ்வொரு நாளும் உணரும் பொழுது உங்கள் வாழ்க்கையின் உயர்வு வித்தியாசமாய் வித்தியாசமாய் வளரும். அதுபோல் என்றும் வளரும். நாளை சந்திப்போமா? God bless you.